அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ.கலைவாணன். இந்த பகுதியில மழை காலத்தை பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல மழைங்கிறது எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம்தான். ஆனா இப்ப பெய்யறத பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பயமா தான் இருக்கு. என்னடா இது, தேவைக்கு அதிகமான மழை பெய்யுது, அதாவது குறைவாகவும் பெய்ய மாட்டேங்குது, ரொம்ப மிக அதிகமான மழையை வந்து பொழிவதால நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. கண்டிப்பா வந்து மழை பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. ஏன்னா வந்து இப்ப பாத்தீங்கன்னா வெப்பமும் அதிகமாகுது, வெயில் காலமும் அதிகமாகுது. இப்ப வந்து மார்ச் மே மாசம் அந்த காலகட்டத்துல இருக்கிற அதே வெயில் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் வந்துடுது. அப்படி இருக்கிற காலகட்டத்துல மழை வந்து பிடிக்காதவங்க கண்டிப்பா இருக்க முடியாது. அப்படி பிடிச்ச மழை வந்து பேயாட்டம் ஆடுது. அப்படி ஆடும்போது பலவிதமான பாதிப்புகள் உள்ளாகுது. அன்றாட மனிதர்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இப்போ இந்த காலகட்டத்துல நம்ம எப்படிலாம் இருக்கணும், அதை பத்தி கண்டிப்பா ஒரு விழிப்புணர்வு எல்லாருக்குமே அவசியம்தான். ஏன்னா வந்து அறியாமை தான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம். ஏன் வந்து ஒரு மனுஷன் வந்து அதிகமா பயப்படுவானா, அவனுக்கு அந்த விஷயத்தை பத்தி தெரியாது. எதை பத்தி அவனுக்கு வந்து முழுசா தெரியலையோ அதை பார்த்தாலும் பயப்படுவான். அப்ப மழை வந்தா என்ன பண்றது, அதை பத்தியான விஷயங்கள் கண்டிப்பா தெரியணும். முதல்ல நம்ம பர்சனல் ஹைஜீன் நம்ம கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். எங்க போனாலும் வெளியில போயிட்டு வீட்டுக்கு வரும்போது நீங்க கையை காலை வந்து சுத்தமா கழுவிட்டு தான் நம்ம வீட்டுக்குள்ள போகணும். சாப்பிடும் போதும் சரி, சாப்பிட்டு முடிச்சது பிறகும் நல்லா கையை வந்து சோப்பு போட்டு வாஷ் பண்ணணும். அதே போல வந்து கைகளை கால்களை வந்து நல்லா சுத்தமா வச்சுக்கணும். அப்ப ஈரம் படிகிற மாதிரி இருக்கக்கூடாது. பாத்ரூம் போனோம்னா கை கை காலை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஈரம் படியாம சீக்கிரம் வந்து தொடச்சிடணும். இந்த மாதிரி பர்சனல் ஹைஜீன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது வீடு. வீட்டை வந்து தூய்மையா வச்சுக்கணும். நிறைய பேர் வந்து வெளியில வந்து ரொம்ப மேக்கப் போட்டு ரொம்ப நீட்டா இருப்பாங்க. ஆனா வீட்டுக்கு போய் பார்த்தா எல்லாமே குப்பையா போட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதிகப்படியான தேங்குற குப்பை வந்து இந்த மழை காலத்துல நிறைய பாக்டீரியா வந்து உண்டு பண்ணி பல விதமான சுவாச பிரச்சனைகள் எடுத்துட்டு வரும். அதனால நீட்டா மடிச்சு அயன் பண்ணி வைக்கணும் ட்ரெஸ்ஸஸ. எதெல்லாம் தேவையில்லையோ அந்த துணியெல்லாம் வந்து வெளியே போட்டுடணும். சில பேர் வந்து யூஸ் பண்ணாங்களும் சரி, யூஸ் பண்ணல அந்த துணி வந்து அவங்களுக்கு வெளியே போட மனசு இல்லாம அப்படியே நாலஞ்சு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். அந்த மாதிரி குப்பையை வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. அதை எடுத்து முதல்ல வெளியே போட்டணும். இந்த மாதிரி எதெல்லாம் வந்து தேவையில்லாத பொருள் வந்து வீட்டை அடைச்சிட்டு இருக்கோ அதெல்லாம் எடுத்து கண்டிப்பா இந்த மழை காலத்துலயாவது வெளியே போட்டுடணும். ஏன்னா அதெல்லாம் வந்து நமக்கு நோயை தான் உண்டு பண்ணும். அதனாலதான் எதெல்லாம் நம்ம கிட்ட தேவையில்லையோ வீட்டுல இருந்து அதை வெளியேற்றணும். இந்த மழை காலத்துல வந்து வெள்ளம் அதிகமா வரும்போது மக்களுக்கு வந்து ஒரு கியூரியாசிட்டி, என்னதான் எப்படி போகுது, வெள்ளத்தோட பெருக்கு எப்படி போகுது, அதெல்லாம் வந்து பாலத்து மேல நின்று அதெல்லாம் பார்ப்பாங்க.
அந்த மாதிரி வந்து ரிஸ்கான இடத்துக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது. அதே போல வெள்ளம் போற இடத்துல வந்து குழந்தைகளா இருக்கும்போது அதுலலாம் போகணும்னு ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஒரு வந்து ஒரு ஜாலிக்காகன்னு பண்றது பண்ணுவாங்க. ஆனா அப்படி போகும்போது என்னன்னா லெப்டோஸ்பைரோசிஸ்ங்கிற பாக்டீரியால அதிகமா பாதிக்கப்படலாம். குழந்தைகள் வந்து இந்த மாதிரி வெள்ளை தண்ணியில வந்து விளையாடுறது, மழை தண்ணியில வந்து விளையாடுறது, அதுல போறது, அதெல்லாம் வந்து தவிர்க்கணும். சப்போஸ் அப்படி போனீங்கன்னா கண்டிப்பா வீட்டுக்கு போகும்போது கை காலெல்லாம் நல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணிட்டு தான் உள்ள போகணும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான். இதை வந்து கவனிக்காம போனா பெரிய விதத்துல பாதிப்புகள் ஏற்படும். ஆஹ் என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிடக்கூடாது, மஷ்ரூம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் வந்து மழை காலத்துல வரக்கூடிய பிரச்சனையை அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துற மாதிரி டெய்லி ஒரு கேரட் சாப்பிடலாம், அருகம்புல் சாறு வந்து தொடர்ந்து குடிச்சிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையான விஷயம் தான். இதுக்கு நீங்க மெனக்கெட்டு நீங்க கண்டிப்பா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கண்டிப்பா பண்ணணும். கண்டிப்பா வெளியில இருக்கிற உணவை வந்து தவிர்க்கணும். சில பேர் வந்து அப்பதான் வந்து ஃப்ரைட் ஐட்டம்ஸு, ஃபாஸ்ட் ஃபுட்டு அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த மழை காலத்துக்கு நல்லா சூடா ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடலாம்னு நினைப்பாங்க. இதுவே வந்து விலை கொடுத்து பிரச்சனையை வாங்குற மாதிரி தான். ஏன்னா இயல்பாகவே இந்த காலகட்டத்துல பாக்டீரியா, இந்த பூச்சிகள்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால கண்டிப்பா வந்து இந்த அவுட் சைட்ல விற்கிற ஃபுட்டை வந்து கண்டிப்பா தவிர்க்கணும். வீட்டுல நீங்க சமைச்சு ஆரோக்கியமான சாப்பிடுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. மழைக்கால பிரச்சனை வந்து ஈஸியா வெளியே வர முடியும். அதே மாதிரி வீட்டை வந்து நல்லா தூய்மையா வச்சிருக்கணும். ஃப்ளோரை வந்து இந்த கல் உப்பு இருக்குல்ல, அதை தண்ணியில போட்டு நல்லா இது பண்ணி அதை ஃப்ளோர் வாஷுக்கு வந்து நல்லா மாப் போட்டு துடைக்கணும். வீட்டுல வந்து சந்தன ஊதுவத்தி ஏற்றி வைக்கலாம். இதெல்லாம் வந்து வீடை வந்து கிளென்ஸ் பண்றது. ஏதாவது பாக்டீரியா வைரஸ் எதுவும் இல்லாம நம்ம பாதுகாக்கணும். முன்னாடி எல்லாம் எப்படியும் கிராமத்துல வந்து சாணி முழுகுவாங்க. சாணி முழுகி வீட்டை வந்து அவ்வளோ சூப்பரா வச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அது வந்து அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிடுச்சு. அந்த மாதிரி யாராவது இன்னைக்கு பண்ணா சிரிக்கிறாங்க, என்ன இன்னும் அந்த காலத்திலேயே இருக்காங்கன்ட்டு. ஆனா அதுல வந்து அவ்வளோ சயின்ஸ் இருக்கு. அது வந்து நம்ம போடுறதால, சாணி போட்டு மெழுகிறதால எந்த ஒரு ரேஸும் உள்ள வராது. அந்த அளவுக்கு ரொம்ப பாதுகாப்பா ரொம்ப ஒரு செக்யூர்டான ஒரு விஷயம் தான் அந்த சாணியை போட்டு அந்த வீட்டு முன்னாடி முழுகிறது. இன்னைக்கு அந்த கல்ச்சர்லாம் போயிடுச்சு. ஏன்னா அதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாரும் கிண்டல் பண்றாங்கிறது போயிடுச்சு. ஆனா இன்னும் சில கிராமத்துல அந்த மாதிரி வந்து பண்றாங்க. இது எல்லாம் வந்து அவங்கள ஆரோக்கியமா வச்சிருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா கிராமத்துலயும் இந்த செயல் இல்லாம போனதாலே அங்கேயும் நிறைய பேருக்கு இந்த சுகரு, பிபி பொதுவான ஒரு நோயா மாறிடுச்சு. இந்த மழை காலத்துல வேற என்னெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உணவு. ஏன்னா நீங்க என்ன உணவு சாப்பிட்றீங்களோ அதுதான் நீங்க, அதுல வந்து கவனமா இருக்கணும். இந்த காலகட்டத்துல அதிகமா வந்து பசி வந்து எடுக்காது, குறைவா தான் இருக்கும். அதனால வந்து நம்ம பசிக்காக சாப்பிடுறதே கிடையாது, ருசிக்காக தான் சாப்பிடுறோம். கொஞ்சம் ஸ்பைசியா இருந்தா இன்னும் கொஞ்சம் அதிகமா சாப்பிடுறோம். டேஸ்ட்டுக்கு வந்து மனுஷனே வந்து அடிமைப்பட்டு இருக்கான். அதுதான் பல நோய்களுக்கு மிக முக்கியமான காரணம். பொதுவாக இந்த மழை காலத்துல செரிமான பிரச்சனைகள் அதிகமா இருக்கும்.
ஏன்னா வந்து எதெல்லாம் டைஜஸ்ட் ஆகாத உணவு அதெல்லாம் அதிகமா சாப்பிடுறாங்க. முக்கியமா நான்வெஜ் வந்து மழை காலத்துல குறைவா சாப்பிட்டது ரொம்ப நல்லது. உணவுல வந்து என்னெல்லாம் எடுத்துக்கணும் பார்த்தோம்னா பப்பாளி எடுத்துக்கலாம், ஆப்பிள் எடுத்துக்கலாம், மாதுளம் பழம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தி வைக்கும். மிக முக்கியமா எதை அவாய்ட் பண்ணணும்னா பாக்கெட் பால். பாக்கெட் பால்ல இருந்து செய்யக்கூடிய அந்த டீ, காஃபி, தயிர் கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். ஆனா பாத்தீங்கன்னா மோர் எடுத்துக்கலாம். மோர் எப்படின்னா செரிமானத்துக்கு அது ரொம்ப உதவியா இருக்கும் மோர். அதனால மோர் மட்டும் நீங்க தொடர்ந்து எடுத்துக்கலாம். மூச்சு பயிற்சி பண்ணலாம். அதே போல வந்து ஆசனாஸ் பண்ணலாம். ஆசனாஸ்ல என்ன பண்ணலாம்னா பாதாங்குஸ்தானம், புஜங்காசனம், தனுராசனம், வஜ்ராசனம் போன்ற ஆசனங்கள் பண்ணலாம். முத்திரைகள் வந்து இன்னும் சிறப்பா இருக்கும். மழை காலத்துக்கு ஏற்ற முத்திரை வந்து ஆதி முத்திரை. அது எப்படின்னா கட்டை விரல மடிச்சு இந்த மாதிரி வச்சுக்கணும். எல்லா விரலும் இந்த மாதிரி, அதாவது பாக்ஸிங் போடுற மாதிரி. ஆனா வந்து இறுக்கமா நம்ம வச்சுக்க கூடாது, தளர்வா நம்ம இந்த பொசிஷன்ல வச்சுக்கிட்டா போதும். இது வந்து ஆதி முத்திரைன்னு பேரு. இந்த ஆதி முத்திரை வந்து எப்படி பண்ணணும்னா இந்த மாதிரி பொசிஷன்ல வச்சுக்கிட்டு சாதாரண மடியில வச்சுக்கலாம். நீங்க எப்பெல்லாம் ஓய்வா இருக்கீங்களோ அப்பெல்லாம் இந்த ஆதி முத்திரை பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப ஒரு பலனை கொடுக்கும். மழை காலத்துல எந்த உறுப்புகள் அதிகமா பாதிக்கப்படும்னா நுரையீரலும் பெருங்குடலும். நுரையீரல் பாதிக்கப்படும் தான் ஆஸ்துமா பிரச்சனை வரும், வீசிங் பிரச்சனை இருக்கும். அவங்களுக்குலாம் இந்த மழைக்காலம் வந்து ரொம்ப சவாலா இருக்கும். அப்போ அவங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா இந்த ஆதி முத்திரை பண்ணலாம். ஆதி முத்திரை நல்லா பண்ணீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் பண்ணணும். எப்போ உலம் ஓய்வா இருக்கீங்களோ அப்பெல்லாம் பண்ணணும். அப்படி பண்ணும்போது நுரையீரலும் பெருங்குடலும் நல்லா இருக்கும். இந்த ஆதி முத்திரை என்ன பண்ணுதுன்னா நுரையீரலுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து அதிகப்படியா கொண்டு வரத்துக்கு ரொம்ப உதவி பண்ணுறதுதான் இந்த ஆதி முத்திரை. வேற என்ன விஷயங்கள் நம்ம பண்ணணும்னா காய்கறிகள்ல பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து நீர் காய்கறிகள் ஒத்துக்காது. அப்போ எது உங்களுக்கு ஒத்துக்கலையோ அதை நீங்க சாப்பிட வேண்டாம். சில பேர் அதை சாப்பிடணும் விரும் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கணும். புளிக்கு பதிலாக எலுமிச்சை பழத்துல இருக்க புளி, தக்காளியில இருக்க புளி ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூளுக்கு பதிலாக மிளகுத்தூள் அதிகமா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஐட்டம்ஸை வந்து ரொம்ப குறைச்சி சேர்த்துக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, மிளகு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து அதிகமா சேர்த்துக்கணும். பட்டை சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து மழை காலத்துக்கு ஏற்ற உணவுகள். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து மழை காலத்துல நீங்க ஃபாலோ பண்ணாவே ரொம்ப எளிமையா அந்த வரக்கூடிய நோய்களை நம்ம வந்து தப்பிக்கலாம். ஏன்னா மழை காலம் வந்துச்சுன்னா வீட்டை சுத்தி எங்கேயாவது தண்ணி வந்து தேங்காம பாத்துக்கணும். அப்ப தண்ணி தேங்கிச்சுன்னா அங்கிருந்து கொசுக்கள் உற்பத்தி ஆகும். அதனால டெங்கு காய்ச்சல், மலேரியா காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அப்போ அந்த இடத்துல எல்லாம் வந்து தண்ணி தேங்காத அளவு பார்த்துக்கணும். அதே போல வந்து மின்சாரம் ஏதாவது பழுதடைந்த மின்சாரம் கம்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஈபிக்கு போன் பண்ணி சொல்லுங்க. இதெல்லாம் வந்து ப்ரிவென்ஷன்.
இந்த ப்ரிவென்ஷன் வந்து கண்டிப்பா பண்ணீங்கன்னா மழை காலத்துல ஏற்படக்கூடிய அபாயங்கள், அசம்பாவிதங்களை வந்து கண்டிப்பா தடுக்க முடியும். சின்ன சின்ன விஷயம்தான், அதையும் நுட்பமா செஞ்சு நம்ம பார்த்தோம்னா பெரிய பிரச்சனை வந்து நம்ம வெளியே வர முடியும். இப்ப வந்து குளிக்கிறதுக்கு வந்து மிதமான தண்ணியை வந்து மழை காலத்துல பயன்படுத்தலாம், சுடு தண்ணி பயன்படுத்தலாம். ஆனா ரொம்ப சூடா குளிக்க கூடாது, ஒரு மிதமான சூடா இருந்தா நல்லா இருக்கும். சுடு தண்ணியை முதல்ல கால்ல இருந்து தான் ஊற்றணும், கீழ இருந்து மேல. பச்சை தண்ணியில நீங்க குளிக்கிறதுனா தலையில தான் ஊற்றணும். இதுதான் குளிக்கிறதுக்கான ப்ரொசீஜர். இந்த மெத்தட்ல நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வந்தா மழை காலத்துல இருந்து ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு இது ரொம்ப தீர்வா இருக்கும். உங்களுக்கு எது சிறப்பா இருக்கோ அதை நீங்க பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.